Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். நாடளாவிய ரீதியில் களமிறக்கப்படும் அதிகாரிகள், ஆரம்பிக்கப்படும் சுற்றி வளைப்புகள். இலங்கையில் வாகன மாஃபியா குறித்து விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. வடிகால் ஒன்றிலிருந்து மர்மமான முறையில் மீட்கப்பட்ட சடலம் தீவிர விசாரணையில் போலீசார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. அரச ஊழியர்கள் ஓய்வூதியதாரர்களுக்கு வெளியான சுற்றறிக்கை. வங்காள விரிகுடாவில் காற்றழுத்த தாழ்வு பகுதி கடத்தொழிலாளர்கள் விடுத்துள்ள எச்சரிக்கை. நாட்டில் ஏற்பட்டுள்ள தட்டுப்பாடு அரசாங்கத்திடம் விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. ரத்தினபுரியில் கால்வாயிலிருந்து ஆணின் சடலம் மீட்பு. தொடர்பான விரிவான செய்திகள். எதிர்வரும் பண்டிகை காலத்தை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் சுற்றி வளைப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள இலங்கை சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் தீர்மானித்துள்ளது. பண்டிகை காலத்தை கருத்தில் கொண்டு மக்கள் அதிகம் கூடும் நகரங்களில் இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளதுடன் இதன்போது விற்பனை செய்யப்படும் உணவு மற்றும் பானங்களின் தரம் குறித்து தீவிரமாக ஆராயப்படும் என்று அந்த சங்கத்தின் தலைவர் உபுல் ரோகன தெரிவித்துள்ளார். இதன்படி இந்த செயற்திட்டத்துக்காக சுமார் 1750 பொது சுகாதார பரிசோதகர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்படவுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது உணவு உற்பத்திக்கு பயன்படுத்தப்படும் மூலப்பொருட்களின் தரம் குறித்து பரிசோதிக்கப்படவுள்ளதாக அவர் தெரிவித்தார். இந்த வேலை திட்டத்தின் மூலம் மக்களின் உணவு பாதுகாப்பு மற்றும் சுகாதாரத்தை பாதுகாக்கும் நோக்கில் கடுமையான விதிமுறைகள் பின்பற்றப்படும் என்று சுகாதார பரிசோதகர்கள் சங்கத்தின் தலைவர் உபுல் ரோகன மேலும் சுட்டிக்காட்டினார். நாட்டில் வாகன இறக்குமதி தொடர்பில் மாஃபியா குழு ஒன்று செயற்படுவதாக தான் மேற்கொண்ட ஆய்வில் தெரிய வந்துள்ளதாக பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதார புள்ளி விபரவியல் திணைக்களத்தின் சிரேஷ்ட பேராசிரியர் வசந்த அத்துக்கோரள தெரிவித்துள்ளார். பிரபல கார் இறக்குமதியாளர்கள் அடுத்த ஆண்டு முதல் கார்களை இறக்குமதி செய்ய அரசாங்கம் அனுமதித்துள்ளதாகவும் கூறி கார்களின் விலைகளை காட்டும் விளம்பரங்களையும் காட்சிப்படுத்துவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது நாட்டிலுள்ள வாகனங்களை குறைந்த விலையில் கொள்வனவு செய்யும் தந்திரமாக இந்த பிரச்சாரம் முன்னெடுக்கப்படுகிறது. இதன் மூலம் மக்கள் மத்தியில் வாகன இறக்குமதி செய்யப்படும் என்ற எண்ணம் ஏற்படும்.
புதிய வாகனங்களை எதிர்பார்க்கும் தனியார் வாகன உரிமையாளர்கள் தாங்கள் பயன்படுத்திய வாகனங்களை குறைந்த விலைக்கும் விற்கும் நிலை ஏற்படும். இதுவரை வாகன இறக்குமதிக்கு அரசு அனுமதி அளிக்காத நிலையில் அனுமதி கிடைத்தால் சுங்க வரியை அதிகரித்து வாகன இறக்குமதிக்கு அனுமதி கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அப்போது நாட்டில் வாகனங்களின் விலை அதிகரிப்பதுடன் குறைந்த விலையில் வாகனங்களை சேகரித்து வைத்திருக்கும் வர்த்தகர்கள் தமது வாகனங்களை அதிக விலைக்கு விற்று பெரும் லாபம் ஈட்ட வாய்ப்பு ஏற்படும் என பேராசிரியர் சுட்டிக்காட்டினார். கேகாலை பிந்தெனிய போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட அவிசாவளை கேகாலை பிரதான வீதியின் அரந்தரகெந்த பிரதேசத்திற்கு அருகில் உள்ள வடிகான் ஒன்றிலிருந்து சடலம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பிந்தெனிய போலீசாருக்கு கிடைத்த தொலைபேசி அழைப்பை தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் குறித்த சடலத்தை கண்டுபிடித்ததோடு இது தொடர்பான விசாரணைகளையும் ஆரம்பித்துள்ளனர். சடலமாக மீட்கப்பட்ட நபர் 55 வயதுடைய உடுகம பகுதியைச் சேர்ந்தவர் என போலீசார் குறிப்பிட்டனர். மரணத்திற்கான காரணம் இதுவரையில் கண்டறியப்படாத நிலையில் நீதவான் விசாரணைகளுக்காக சடலம் தற்போது கேகாலை வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பிந்தனிய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை வரக்காபொல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட துல்கரிய பிரதேசத்தில் வீடொன்றிலிருந்து நபரொருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். 64 வயதுடைய துல்கரிய பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவரை இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் எழுந்துள்ள பிரச்சினைகள் தொடர்பில் சட்டமா அதிபரிடம் ஆலோசனை பெறவுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தற்போதைய உயர்தர பரீட்சைக்கு பின்னர் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதற்கான திகதி நிர்ணயிக்கப்பட்டிருந்த போதிலும் அது பிற்போடப்பட்டதாக அதன் தலைவர் RML Ratnayake குறிப்பிட்டார். 2023ஆம் ஆண்டு நடைபெறவிருந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை ரத்து செய்து புதிய வேட்பு மனுக்களை கோருவதற்கான வரைவு சட்டமூலத்தை தயாரிப்பதற்கு அண்மையில் அமைச்சரவையின் அங்கீகாரமும் பெறப்பட்டது. மேலும் பல சந்தர்ப்பங்களில் உள்ளாட்சி அமைப்புகளின் வாக்குப்பதிவு தாமதமானது மற்றும் உச்ச நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மனுவை விசாரித்த உச்ச நீதிமன்றம் தேர்தலை விரைவில் நடத்துமாறு தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிட்டது. 340 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான 8711 வேட்பாளர்களை தெரிவு செய்வதற்கான வாக்கெடுப்புக்கு கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் வேட்பு மனுக்கள் கோரப்பட்டு 80,670 வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்திருந்தனர். வேட்புமனு தாக்கல் செய்த இவர்களில் சுமார் 8,000 பேர் உயிரிழந்துள்ளனர் அல்லது வெளிநாட்டில் உள்ளதாகவும் சுமார் 2,000 பேர் கட்சி மாறியுள்ளதாகவும் இதுவரை தகவல்கள் தெரிவிக்கின்றன.
எதிர்வரும் 2025ஆம் ஆண்டுக்கான அரசு ஊழியர்களின் சம்பளம் உட்பணம், சம்பளம் மற்றும் ஓய்வூதியம் வழங்குவதற்கான திகதிகளை நிதியமைச்சு வெளியிட்டுள்ளது. குறித்த சுற்றறிக்கை நிதியமைச்சினால் நேற்று வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் சுற்றறிக்கையில் ஜனவரி முதல் டிசம்பர் மாதம் வரை நிதி வழங்கல் தொடர்பான திகதிகள் வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த சுற்றறிக்கையில் அரசு உத்தியோகத்தர்கள், இராணுவத்தினர், ஆசிரியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு என வகைப்படுத்தப்பட்டுள்ளது. பொது சேவையில் பணியாளர்களை பணி நீக்கம் செய்யும் திட்டம் எதுவும் அரசாங்கத்திடம் இல்லை என்றும் மாறாத உற்பத்தியை மேம்படுத்துவது அரசாங்கம் கவனம் செலுத்தும் என்றும் அரசு தெரிவித்துள்ளது. அரச வருமானத்தை பலப்படுத்தும் நடவடிக்கையாக அரசு சேவையை குறைக்க வேண்டும் என பல்வேறு தரப்பில் இருந்தும் கோரிக்கைகள் விடுக்கப்பட்ட நிலையில் பொது நிர்வாக அமைச்சர் சந்தன அபேரத்ன இதனை தெரிவித்துள்ளார். தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்பிராந்தியத்தில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகியுள்ளதால் மீனவர்கள் மற்றும் கடல்சார் ஊழியர்கள் தமது திணைக்களம் வெளியிடும் அறிவிப்புகள் தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் கோரியுள்ளது. அந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக குறித்த கடற்பரப்புகளில் மணித்தியாலத்துக்கு 60 கிலோமீட்டர் வரையிலான பலத்த காற்று வீசுவதுடன் பலத்த மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் விடுத்துள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அடுத்த 24 மணித்தியாலத்தில் மேற்கு மற்றும் வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து மேலும் பலப்பெறும். இதேவேளை இந்த நிலைமை காரணமாக எதிர்வரும் 10ஆம் தேதி முதல் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மழை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. நாட்டில் நிலவிய சீரற்ற காலநிலையால் வெங்காய செய்கை பாதிக்கப்பட்டுள்ளதுடன் வெங்காயத்துக்கு தட்டுப்பாடும் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் இந்தியாவிலிருந்து 20,000 மெட்ரிக் டன் வெங்காயத்தை இறக்குமதி செய்வதற்கு வெங்காய நிறுவனங்கள் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளன. நாட்டில் வெங்காயத்துக்கு தட்டுப்பாடு ஏற்படுவதை தடுக்கும் நோக்கில் இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் நாட்டில் நிலவிய மழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளத்தினால் மன்னார், ஹம்பாந்தோட்டை மற்றும் புத்தளம் ஆகிய பகுதிகளில் பாரியளவு வெங்காய செய்கை பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நாட்டில் ஏற்பட்டுள்ள அரிசிக்கான தட்டுப்பாட்டை தீர்ப்பதற்கு அரசாங்கம் தவறியுள்ளதாக இலங்கை சிறு மற்றும் நடுத்தர அரிசியாலை உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் UK Semasinghe தெரிவித்துள்ளார். அரசாங்கம் அரிசி இறக்குமதி விடயத்தில் அசமந்த போக்கில் செயற்பட்டுள்ளது. அரிசிக்கான தட்டுப்பாடு நிலவிய காலப்பகுதியில் அரசாங்கம் விரைவாக செயற்பட்டு அரிசியை இறக்குமதி செய்திருக்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ரத்தினபுரியில் கால்வாயிலிருந்து ஆணொருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார் என பலாங்கொடை போலீசார் தெரிவித்துள்ளனர். ரத்தினபுரி பலாங்கொடை கிரிந்திக்கல பிரதேசத்தில் உள்ள சிறிய கால்வாய் ஒன்றில் இந்த குறித்த சடலம் நேற்று மீட்கப்பட்டுள்ளது. சடலமாக மீட்கப்பட்டவர் தொடர்பில் இதுவரை எந்தவித தகவல்களும் கிடைக்கவில்லை. இந்நிலையில் சடலமாக மீட்கப்பட்டவர் சில நாட்களுக்கு முன்னர் உயிரிழந்திருக்கலாம் என்று போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். மேலும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பலாங்கொடை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.